இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, பசங்களை வச்சுட்டு ஒரு ஃபன் பண்ண போகிறோம். அது என்ன விளையாட்டுனா, பலூனை பின்னாடி கட்டிக்கிட்டு சோத்தங்க பின்னால் கட்டிட்டு லெஃப்ட் ஹேண்டால் இப்போ உடைக்க போகிறோம்.
அறுப்பு.
அதில் யார் ஃபஸ்ட்டாக வராங்களோ அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரைஸ் ஆயிரம் ரூபா.
ஏய், அடிக்க கூடாதுடா. அடிக்காதடா, அடிக்காதடா.
ஆர் சாமி அவன்.
ஐயோ.
ஏய், இது சூப்பராக இருக்கா?
வா வா, ரெண்டு பேரும் வெளியே வா. இருடா, இது நல்லா இருக்கு. அண்ணன் தம்பி.
விளாட்றா விளாட்றா.
குட்டிசே விட்டாதடா, குட்டிசே விட்டாதடா, குட்டிசே
ஏய் இல்லை, நீங்கள் எல்லாம் குட்டி குட்டி சரி கத்திக்கடா. ஏ கத்துடா கத்துடா கத்துடா.
குட்டி. ஏய்
வெளில போயிட்டான்.
இல்ல இல்ல, விளையாடு விளையாடு விளையாடு. ஏய் உள்ள வா, உள்ள உள்ள வா, விளையாடு விளையாடு விளையாடு, உள்ள விளையாடு. ரெண்டு பேர் தான் இருக்கீங்க, யார் ஃபைனல் கட்டு தெரியல.
Done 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 done.
ஓ என்னடா ஒரு தம்பி வந்து அண்ணனால ஒண்ணுமே பண்ண முடியலையா? குட்டிசே நீ போடுறா, குட்டிசே உன்னால முடியும்டா.
குட்டிசே ஒரு அப்படியே ஒரு சோழ அப்படியே ஆக்ஷன் போடுறா. அந்த பக்கம் போகிற மாதிரி இருந்தாலும் இந்த ஓடுறா. ஏய், ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தம்பி வந்து ஜெயிச்சிட்டாப்புல.
பேர் வந்து.
பேர் வந்து குப்பதுரை.